மலை காண மனம் மகிழுதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களால் அண்ணாமலையே புவனங்களால் அண்ணாமலையே உனது விழிகளில் பாடும் பொழுதிலே மாறிடுதே, மனம் மாறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் வாழுகின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் வாழுகின்ற அருணாச்சலா. சத்திய நீரா சகலமோ நீரா இளைப்பவ நீரா அருணாச்சலா உனை நாடினே அருணாச்சலா உனை நாடினே. சிவலீலை செய்யாது சிறியேனை ஆட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. ஓம் நம சிவாய நமகே, ஓம் நம சிவாய நமகே. ஓ ஓ ஓ ஓ.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, சக்தி.
சுவாமி.
கிரேதா, திரேதா, துவாபரி, கலியுகோடு சொல்லப்பட்ட யுகங்கள் நான்கு. இந்த நான்கு யுகத்திலும் மூன்று யுகம் அடைந்து நான்காவது யுகம் கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே ஈ எரும முதல் எண்பத்தி நான்கு தேவராசிகளுக்கும் நான் படி வந்து விட்டு தெய்வலோகத்தை விட்டு பூலோக சுத்தி பற்றி வந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே தென்பகுதி தெலுங்கு சீமை நார்த்தாமலை எல்லை கூத்தாச்சி வல்லம் கோபுரத்தில் வண்ணப்பட்டு சொல்லப்பட்ட இடத்திலே மகிஷா சூரனாகப்பட்டவன் ஒருவன் வாழ்ந்து வருகிறான். அன்னவனோ அன்று ஒரு நாள் என்னை நாடி கடும் தவம் செய்து கொண்டிருந்தான். அன்று அன்னவன் தவத்தில் தோன்றி, அடே அரக்கனே, எதற்காக எனக்கு என்னை நாடி கடும் தவம் செய்து கொண்டு இருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அன்னவன் தெரிவித்தான், சுவாமி எனக்கோ சாகாத வர வேண்டும் என்று கேட்டான். அதற்கோ நான் தெரிவித்தேன், பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கக்கூடும் என்றேன். அதற்கு அண்ணன் தெரிவித்தான், இறப்பென்று வந்தால் வயதான ஓராட்டர்களுக்கு ஒரே தெருவிலே ஏழு பெண் குழந்தையாக இருக்க வேண்டும். ஏழு பெண் குழந்தையும் ஏழு ஒரு எல்லையில் குடிவிட்டு வாழ்ந்து வந்து ஒரே சக்தியாகி மகமாயாக காட்சியளித்து என்னை அழைத்தால் மட்டும் அழிவை நேரக்கூடும் சாமிங்கிற வரத்தை பெற்று விட்டான். அன்று வாங்கி வரத்தை வைத்துக் கொண்டு அன்று முதல் இன்று வரை ஆண்களை கண்டால் அடித்து துன்புறுத்துவதும் பெண்கள் கருப்பை சூறையாடு வண்ணமாக வாழ்ந்து வருகிறான். ஆண்டவன் அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் மட்டும்தான் முடியும். நீ நூத்தி ஏழு பிறப்புகள் முடித்துவிட்டு நூத்தி எட்டாவது பிறப்பாக பூலோகத்தை மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும். சக்தி.
சுவாமி கைலாசநாதா, இமையாலும் ஈசா, உலகாலும் பரம்பொருளே, இமையாலும் நாயகா, முக்கனுடையோனை மூல பரம்பொருளே, என்ன தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் சுவாமி? இந்த பூலோகத்தில் சாதாரணமாக மானப்பிறப்பாக பிறந்த ஒருவன் தாங்களிடம் சாகாத வரத்தினை வாங்கிவிட்டோம் என்ற ஆணவத்தில் ஆண்களை கண்டால் கருவறுப்பதும் பெண்களை கண்டால் அன்னவர்களை கற்பை சூறையாடுகிறார். அவர் அழிய வேண்டும். அவர் அழியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதற்காக இந்த பூலோகத்தில் நான் அவதாரம் எடுக்க வேண்டுமா? அப்படி என்றால் நார்த்தமலை எல்லையிலே தெலுங்காபுரி சீமையிலே கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகளாக பிறந்து பின்பு இந்த பூலோகத்தில் மான பிறப்பு விடுத்து ஏழு எல்லைக்கோட்டில் ஏழு தெய்வ சக்திகளாக மாற வேண்டும். பின்பு ஒரு சக்தியாக மாறி அரக்க குணம் பிடித்த மகிஷாசுர அரக்கனை அழிக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்களே சுவாமி.
உண்மை.
அப்படி என்றால் அந்த ஏழு எல்லைகளும் எந்தெந்த எல்லையில் நான் குடிக்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்க வேண்டும் சுவாமி.
முதல் பிறப்பாக நார்த்தமலை எல்லையிலே நார்த்தமலை முத்து மாயாக காட்சியளிக்க வேண்டும். இரண்டாவது பிறப்பு திருவப்பூர் எல்லையிலே திருவப்பூர் முத்து மாரியாக காட்சியளிக்க வேண்டும். மூன்றாவது பிறப்பு கொன்னையூர் எல்லையிலே கொன்னையூர் முத்து மாரியாக காட்சியளிக்க வேண்டும். நான்காவது பிறப்பு மைத்தூர் எல்லையிலே மைத்தூர் முத்து மாரியாக காட்சியளிக்க வேண்டும். ஆறாவது பிறப்பு கண்ணபுரத்திலே கரு மாரியாக காட்சியளிக்க வேண்டும். ஆறு கணி கிளைய கண்ணி சாஞ்சால் சமயபுரம் சமயபுரத்து முத்து மாரியாக காட்சியளிக்க வேண்டும். சக்தி. ஏழு பிறப்புகளும் எடுத்துவிட்டு அந்த சூரனை வதம் செய்துவிட்டு மீண்டும் தெய்வலோகம் வந்து சேர வேண்டும்.
சுவாமி, அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் நான் எப்பொழுதெல்லாம் மாத புறப்படுகின்றேனோ அப்பொழுதெல்லாம் எனக்கு பக்கத்துணையாக யாரையாவது அனுப்பி வைப்பீர்கள். இந்த முறை யாரை அனுப்பி வைக்கப் போகிறீர்கள் சுவாமி?
உனக்கு துணையாக உனக்கு துணையாக அழகு விளக்குள்ள பெரிய கருப்பனும் கொல்ல விளக்குள்ள சின்ன கருப்பனும் வேட்டு மேற்கமாக வந்து கொண்டிருப்பார்கள். அந்த உனக்கு துணை அழைத்துக் கொண்டு மூவரும் சேர்ந்து அதை சொன்ன வதம் செய்துவிட்டு மீண்டும் கையிலே வந்து சேர வேண்டும்.
சுவாமி, அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, அதர்மம் நடந்து கொண்டிருக்கின்றது, அநீதி நடந்து கொண்டிருக்கின்றது. தெய்வ சக்தி என்றால் என்ன என்பதே தெரியாமல் போய்விட்டது. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் இந்த கலி யுகத்தில் அந்த அரக்கன் எப்படி சுவாமி அழித்து வருவது?
ஆண்டவன் அழிக்க வேண்டும் என்றால் புலோகத்தில் ஏழு மானிட பிறப்பாக பிறந்து மகிஷாசுரன் அழிக்க வேண்டும் என்றால் உணவுகள் பெரிய கற்பனம் கொல்ல விளக்குள்ள சின்ன கருவலோகத்திலே வருவார்கள். மூவரும் சேர்ந்து அந்த சின்ன வதம் செய்ய வேண்டும். சக்தி
சுவாமி, அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் தெய்வ சக்தியை நிலைநாட்டி தர வேண்டும் சுவாமி. அப்படி என்றால் தான் அந்த அரக்க குணம்பிடித்த மகிஷாசுர அரக்கனை அழிக்க முடியும் சுவாமி.
அப்படியாகட்டும். இங்கு ஏழு கரகம் வைக்கப்பட்டுள்ளது. ஏழு கரகத்துக்கு மறுவிஷயத்தை அளிக்க வேண்டும். அருள்விஷயத்தை அளிக்க வேண்டும். மைந்தர் சிவகணங்கள் அளிக்க வேண்டும். மைந்தர்களே ஓடி வாருங்கள்.
சாமி
இங்கு ஏழு கரகம் வைக்கப்பட்டுள்ளது. ஏழு கரகத்துக்கு மறுவிஷயத்தை அளிக்க வேண்டும். இங்கே கூட இருக்கின்ற கூட்டத்தில் அருள் அளித்து கரகத்தை தொட்டால் அந்த குடும்பத்தில் உள்ள கிரகங்கள் விலகு என்பது ஐதீகம். அப்படியே படுத்துக்குள்ள எழுப்பி போடுங்கம்மா. படுத்து போங்கிறவங்க
தூங்குறவங்களாம் எழுப்பிடுவோமா? அருள் சக்தி கொண்டு ஆடக்கூடிய யாரையும் பிடிச்சி வைக்க வேண்டாம். கரகத்தை வந்து எடுக்கட்டும்.
எழுப்புங்க, எழுப்புங்க. கொஞ்ச நேரம் அப்புறம் கூட படுத்துக்கிட்டேன். எழுப்பிடுங்க. ஏன்னா அருளாடி வர்றவங்க யாரும் போட்டு மீச்சிட போறாங்க. குழந்தைகள் வச்சிருக்கவங்க தூக்கி மடியில் வச்சுக்கோங்க. அருளாடி வர்றவங்க மிதிச்சிட போறாங்க. எழுப்பிடுங்க, பக்கத்துல இருக்க எழுப்பிடுங்க. எந்திரி எந்திரி எந்திரிங்க. அப்புறமா கூட படுத்துங்க. எந்திரிங்க. அருளாடி வர்றவங்களை யாரும் பிடிச்சு வைக்காதீங்க. அருளாடி அவர்களை யாரும் பார்த்து கேலி கிண்டல் செய்ய வேண்டாம்.
ஹலோ,
அருளாடி அவர்களை பிடுங்க, மேடைக்கு வரட்டும். கரகத்தை எடுத்து ஆடினால் கரகத்தை தொட்டால் கிரகங்கள் விலகு என்பது ஐதீகம். ஆட்டிவா தாக்கி
அருளெடுக்கும் மங்கையே அம்மை உடையவளே, வேப்பிள்ளைகாரி என்ன விளையாடும் பத்தினியே ஓடி வர வேணும் அம்மா.
ஓடிவா தாக்கி.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்வடைய முத்துமாரி முத்துமாரி. நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்வடைய முத்துமாரி முத்துமாரி.
எல்லை விட்டு எல்லை விட்டு என்ன விட்டு என்ன விட்டு தாயே ஓடி மகமாயே இந்த ஊரு எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வரும் நேரமதி முத்துமாரியே குங்கும பொட்டுக்காரி பொட்டுக்காரி நீதான் குடும்பத்தை காப்பவளா காப்பவளா குங்கும பொட்டுக்காரி பொட்டுக்காரி தாயே ஓடி வரும் நேரமதி மகமாயி அஞ்சிடலே நகம்போரே நகம்போரே தாயே அது வர வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
ஓம் சக்தி.
பராசக்தி.
அப்படியே விழா கமிட்டியாளர் கோயிலை சுத்தி கூட்டி வாங்க. கருப்பூரம் மட்டும் காட்டாணி கொடுங்க, திருநீர் போட வேண்டாம்.
இந்த ஆடி தெய்வத்தோட சொந்தக்காரங்க பெண்கள் பிடிச்சு கோவிலுக்கு கூட்டி போயிட்டு வாங்க. வாங்க, எந்திரிச்சு வாங்க. பெண்கள்
அருளாடு கொண்டு இருக்கக்கூடிய சொந்தக்காரர் எந்திரிச்சு வாங்கம்மா, பெண்கள் எந்திரிச்சு வாங்க, வந்து கூட்டி போங்க.
சாமி கூட்டி வாங்க. ஆடி சாமியெல்லாம் கூட்டி வாங்க. கோயிலை கூட்டி போயிட்டு ஆத்தா சன்னதிக்கு
அருளாடி வர்றவங்கள போடுங்க, மேடைக்கு வரட்டும், அங்க பிடிச்சி வைக்காதீங்க. நாங்க இங்க திருநீர் போட்டு நிப்பாட்டிக்கிறோம். இந்த அப்படியே திருநீர் போட்டு நிப்பாட்டி விடுங்க.
கோவில் நட சாத்தியாச்சா? சரி, கோயிலை வளைச்சு ஒரு சுத்து போயிட்டு வா சாமி. போ. கோயிலை சுத்தி மட்டும் ஒரு மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா
சுத்தி மட்டும் கூட்டி வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
பொன்னழகு
நினைத்ததெல்லாம்
உள்ளே
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
வானத்தை போல் நின்று பாரமா வந்து வானத்தை போல் நின்று பாரமா வந்து தேடி வாரமா.
சாமி, நாங்க பெயர் சொல்லும் போது இறக்கி வைக்கணும்.
போடு போடு.
ஒவ்வொரு கரகமாக பெயர் சொல்லும் போது சொந்த கரக பக்கத்துல வந்து பிடிச்சுங்க, கீழே விழுந்துடாம.
ஹலோ,
கரகம் இருக்கும் போது கீழே விழுந்துருவாங்க, பக்கத்துல வந்து பிடிச்சுக்குங்க. ஒவ்வொரு கரகமாக பெயர் சொல்லும் இறக்கி வைக்க வேண்டும் தாயே. முதல் கரகமாக நார்த்தமலை வளக்கூடிய நார்த்தமலை முத்து மாரியம்மன் கரகம் இறங்க போகிறது தாயே. நார்த்தமலை எல்லையிலே நீதான் காவல் கொண்ட முத்து மாரி.
நாட்டமான எல்லையிலே தாயே,
நார்த்தமலை எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்து மாரி. எனக்கு ஓம் சக்தி பராசக்தி.
எந்த ஊர்காரன்டா மிருதங்காரே?
இரண்டாவது கரகமாக திருவப்பூர்ல வாழக்கூடிய திருவப்பூர் முத்து மாரிமகர் இறங்க போகிற தாயே. திருவப்பூர் எல்லையிலே நீதான் காவல் கொண்ட முத்து மாரி.
திருவாரூர் ராஜாமே,
மூன்றாவது கரகமாக கொன்னையூர்ல வெல்லக்கூடிய கொன்னையூர் முத்து மாரிமகர் இறங்க போகிற தாயே.
ராஜாமி எல்லாம் முன்னாடி வா.
கொன்னையூர் எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி. கொன்னையூர் எல்லையிலே அப்படியே நெல்லு சாமி. உம் நாலாவது கரமாக எழுந்திரப்பட்டி வாழக்கூடிய எழுந்திரப்பட்டி முத்து மாரிமகர் இறங்க போகிற தாயே. இருந்தப்பட்டி எல்லையில தாயே, எழுந்தப்பட்டி எல்லையில தாயே, அழகோடு கூட முத்துமாரி தாயே, தாயே, இருந்தப்பட்டி எல்லையில தாயே.
இருபத்தி எல்லையில தாயே. யாருக்கு யாருக்கு திருநீர் போட்டு கொடுத்து
ஐந்தாவது கரமாக கொன்னையூர்ல வாழக்கூடிய கொன்னையூர் முத்து மாரியமகர் இறங்க போகிற தாயே. கொன்னையூர் எல்லையில நீதான் காவல் கொண்ட முத்துமாரி. கொன்னையூர் எல்லையில காவல் கொண்ட முத்துமாரி. கொத்தமல்லி அம்மை கொத்து தாயே கப்பலையே காப்பவராம். ஆறாவது கரமாக கண்ணபுரத்து பாலக்கூடிய கண்ணபுரத்துக்கார மாரி மகர் இறங்க போகிற தாயே. சாஞ்ச சமயபுரம் சமயபுரம் நீதான் சதித்தல் கண்ணபுரம் கண்ணபுரம். சமயபுரம் சமயபுரம் கண்ணபுரம் கண்ணபுரம். கண்ணபுர எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே. புடி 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 புடிங்க புடிங்க அப்படி புடி. ஆ நெல்லு சாமி நெல்லு, அப்படியே நெல்லு நெல்லு, புடிங்க புடிங்க புடிங்க.
இறக்கி சாமி இறக்கி.
தெய்வம்னா அப்படியே திண்ணூறு போட்டா நிக்கணும். நெல்லு நெல்லு அப்படி. ஆ அப்படி போடணும்.
ஆறு கரகம் இறங்கிவிட்டது. ஆறு கண்ணே கிளைய கண்ணே சாஞ்சால் சமயபுரம் சமயபுரத்து முத்து மாரி கரகம் மட்டும் காத்துக் கொண்டிருக்கிற தாயே, ஆடி பாடி வந்து உங்களுடைய கரகத்தை இறக்கி வைக்க வேண்டும் அம்மா.
அப்படியே எல்லாம் அப்படியே எல்லாம் எந்திரிக்குமா? அப்படியே எல்லாம் எந்திரிங்க. உட்காந்துருக்கோம் எந்திரிங்க. பெண்கள் எந்திரிச்சு முன்னாடி வாங்க. எல்லாம் எந்திரிங்க. எல்லாரும் எல்லாம் உட்காந்து எந்திரிக்குமா? உங்களை தான் சொல்றேன். எல்லாரும் எந்திரிங்க. என்ன எந்திரிங்க? எல்லாம் ரெண்டு நிமிஷம் எல்லாரும் எந்திரிங்க. எல்லாம் பக்கத்துல வாங்க. எல்லாம் முன்னாடி வாங்க. எல்லாம் பக்கத்துல வந்து கை தட்டி குழவை போடுங்க. இந்த கரகத்துக்காக கை தட்டி குழவை போடுங்க. நாங்க என்ன உங்கள்ட்ட வட்டி பணமா வாங்க வந்தோம்?
ஆத்தா சமயபுரம் மாரியம்மனுக்கு கைதட்டி குலப்படுறது குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது.
எல்லாம் வாங்கம்மா, எந்திரிச்சு. எல்லாம் பாயெல்லாம் எடுத்துட்டு முன்னாடி வாங்க.
வாங்க ஆத்தா, எல்லாரும் எந்திரிச்சு வாங்க.
எல்லாம் வாங்க, எல்லாம் முன்னாடி வாங்க. இருந்தேன் தெரியும், எனக்கு தெரியும்.
ஆ
எல்லாம் வாங்க, எல்லாம் முன்னாடி வாங்க. எல்லாம் வந்து வந்து கை தட்டி குழவை போடுங்க. வாங்க எல்லாம் பக்கத்துல வாங்கம்மா. நம்ம ஆத்தா வேற, நம்ம ஊர் தெய்வம். கை தட்டி குழவை போட்டோம்னா குழவை போட தெரியுமா? எல்லாம் குழவை போடுங்க. பெண்கள் குழவை போடுங்க பார்ப்போம். எல்லாம் குழவை போடு. எப்ப
கொடவை போடுங்க.
ஆஹ் அப்படி கை தட்டி குழவை போடுங்க.
அப்படியே கைதட்டி அருவப்படுத்துங்க ஆத்தாளுக்காக. குலவை சத்தம் கும்மி சத்தம் ஆடிவா தாயே. நல்ல சமயபுரனிடம் தாதி தாலி கண்ணாபுரா புடி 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 புடிங்க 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 சொந்தக்காரங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. அப்படியே நில்லு சாமி, அப்படியே திண்ணூறு போட்டு.
திருமகில்லா சாமி திருமகில்லா திருமகில்லா சாமி மண்டபமா
எல்லாம் எல்லாம் ஆடி இருக்க தெய்வத்தை எல்லாம் திருநீர் போட்டு நிப்பாட்டு. இல்லை சார்.